நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். காசாவிலே ஒவ்வொரு நிமிடமும் பல உயிர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறது. நவீன உலகத்தின் மிகப்பெரிய ஒரு சர்வதிகாரி என்கின்ற ஒரு பெயரை நெதன்யாகு பெற்றிருக்கிறார். இருந்தாலும் அவருடைய மக்களே அவருக்கு எதிராக இன்று மாறியிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. கடந்த 3 நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு புகைப்படம் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலிய போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு கூட்டிச் செல்லுகின்ற காட்சிதான் இது. உலகத்தில் இருக்கிற முஸ்லிம்களை விட முஸ்லிம் அல்லாதவர்கள்தான் இந்த புகைப்படத்தை ஆதரித்து பகிர்ந்தும் வருகிறார். இந்த புகைப்படத்தை மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த யாசிர் பஸ்மி என்கின்றவர் AI டெக்னாலஜியை வைத்து உருவாக்கியிருக்கிறார். என்னதான் இந்த புகைப்படம் கற்பனையாக இருந்தாலும் அதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை என்பதை இந்த உலக மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பார்த்த அதிகமானவர்களுடைய பின்னூட்டல்கள் எவ்வாறு அமைந்தது என்னால், கையில் விலங்கு மாட்டுவதை விட கழுத்தில் தூக்கு கயிறு மாட்டிருந்தால் இன்னமும் நன்றாக இருக்கும் என்று கூறி வருகிறார். அதிலும் குறிப்பாக இந்த புகைப்படத்தை அதிகம் பகிர்ந்தவர்களுடைய பட்டியலில் இஸ்ரேலிய மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.